முட்டி மோதி வரிசையில் நின்று போட்டி போட்டு அள்ளி சென்ற பொதுமக்கள். அப்படி அந்த பிங்க் பக்கெட்ல என்னங்க இருக்குது? லாரி லாரியாக வந்திறங்கிய பக்கெட்டை வாங்க குவிந்த பொதுமக்கள். விஐபியின் செயலால் குஷியில் துள்ளிய கிராம மக்கள். தமிழகம் முழுவதுமா புரட்சி தலைவி அம்மா அவர்களோட 77வது பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கிட்டு வராங்க. இதன் ஒரு பகுதியாதான் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் திருமங்கலம் தொகுதியில புரட்சி தலைவி அம்மா அவர்களோட 77வது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான RP Udhayakumar Thirumangalam ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட செக்கானூர் அணியில 10,000க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்காரு. அதன் ஒரு பகுதியா தான் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு அவரு பிங்க் கலரான பக்கெட்டுகளை வழங்கியிருக்காரு. இந்த ஒரு பக்கெட்டுகளை வாங்குறதுக்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள் போட்டி போட்டுக்கிட்டு வரிசையில நின்னு அதை வாங்கிட்டு போயிருக்காங்க. இது குறித்தான வீடியோ காட்சிகள் இப்போ இணையத்துல வெளியாகி இருக்குது.